ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஆட்டுக்கால் எடுத்து வச்சுருக்கேன். ஹாட் வாட்டர் இதில் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போது ஆட்டுக்கால் மேலே இருக்கிற இந்த மாதிரி இரு ப்ரௌன் கலரில் இருக்கும், இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போது நம்ம தேவையான ஸ்பைசஸ் பார்க்கலாம். மிளகு, சீரகம், சோம்பு, லவங்கம், பட்டை, கசகசா, வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை அண்ட் தேங்காய். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இந்த பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். தேங்காய், கசகசா, நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டுக்கு அரைச்சிக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போது நம்ம குக்கரில் ஆட்டுக்கால் ஆட் பண்ணிக்கலாம். இதோட அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் வெங்காயம், கறிக்கு தேவையான அளவு சால்ட், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து ஃபைவ் ஆர் சிக்ஸ் விசில் வர வரல இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை, சோம்பு, லவங்கம், பட்டை இந்த ஸ்பைசஸ் இதில் ஆட் பண்ணுங்கள். கறிவேப்பிலை, வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி கறியில் ஒரு அரை ஸ்பூன் நம்ம சேர்த்துருக்கோம். இது கரெக்டாக இருக்கும், இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
தேவையான அளவு குழம்புக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி கறியில் சால்ட்டு சேர்த்துருக்கோம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், வெறும் மிளகாய் தூள் கொஞ்சம், இரண்டு ஸ்பூன் வீட்டு மிளகாய் தூள். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க ஆட்டுக்கால் பாயா தண்ணியோடு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலரி கொடுங்க. அதோட வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு மூணு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். மற புதுசாக என்னுடைய சேனலை பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சுவையான ஆட்டுக்கால் பாயா ரெடி. நல்லா ஸ்மூத்தாக வெந்திருக்கு. ஸ்கின் எல்லாம் நல்லா ஸ்மூத்தாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இட்லி, தோசை, இடியாப்பம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சுவையான ஆட்டுக்கால் பாயா ரெடி. பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுது. Thank you for வாட்சிங்.